கன்னிராசிக்காரங்க மனசுல ஒரு நிலையில்லாத தன்மை தாங்க. எதை செய்யறது எதை விடுறதுனே தெரியல. இந்த ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் உங்களோட குணங்கிறது இந்த நேரம் இருக்குதுன்னு சொல்லலாங்க. எதை நம்பியும் செயல்பட முடியாத சூழ்நிலை. ஏன்னா மனசுல நீங்க பட்ட அடி அப்படி. யார்கிட்டயுமே அதிகம் நீங்க பேசிக்கிறது இல்லை, நெருக்கம் காட்டிக்கிறது இல்லை தான். ஆனா நெருக்கமானவங்க கிட்ட இருந்தாலும் சரி, இந்த நேரம் கொஞ்சம் பாதிப்புங்கிறது இல்லாமலாம் இல்லை. யாரெல்லாம் நல்லவங்க நம்புனீங்களோ, மனசுக்கு யாரெல்லாம் நெருக்கமானவங்க நம்புனீங்களோ அவங்களாலேயே நிறைய ஏமாற்றங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருந்திருப்பீங்க. உண்மையான முகம், இவங்களுடைய உண்மையான முகம் இதுதானான்னு நீங்கள் இப்போதை தான் தெரிஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம். அதனாலேயே ரொம்ப இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்கள் அமைதியாக மாறி இருக்குன்னு சொல்லலாங்க. திறமை எல்லாமே நிறைய கிடக்குது, ஆற்றல் விவேகம் எல்லாமே சிறப்பாக இருக்குது, பேச்சு திறமை சிறப்பு தான். ஆனாலுமே இந்த நேரத்தில் கொஞ்சம் ஒரு தாழ்வு மனப்பான்மைங்கிறது உங்ககிட்ட இல்லாமலாம் இல்லை. ஒரு 10 அடி முன்னுக்கு வந்தாலே இந்த வாழ்க்கை இந்த நேரம் இப்படியே நீடிக்காதா, இல்லைன்னா வேற ஏதாவது மாற்றம் வந்துருமாங்கிற ஒரு பயம் தான் இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. நிறைய பேருக்கு உதவி செஞ்சுருப்பீங்க கன்னிராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே. யாரெல்லாமே உதவின்னு வரீங்களோ அவங்கள தன்னோட நிலையில யோசிச்சு பார்த்துட்டு அவங்களுக்கு நிறைய உதவி செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களை திரும்பி பார்க்க தான் இந்த நேரம் ஆள் இல்லைன்னு சொல்லலாம். நீங்கள் இருக்கிறீங்களா இல்லையான்னு கூட இந்த நேரம் பார்க்கறதுக்கு ஆள் இல்லாத சூழ்நிலை இருக்கிறீங்க. அதுதான் மனசுல ரொம்ப வெறுப்புன்னு சொல்லலாங்க. கொஞ்சம் இந்த நேரம் தளர்ச்சியோட தான் இருக்கிறீங்க. வாழ்க்கையில இப்படியே போயிருமாங்கிற ஒரு சிந்தனை தான் உங்கள் மனசுல உண்டு. ஆனாலுமே ஏதோ ஒரு நம்பிக்கைங்கிறது உங்கள் மனசுல இருக்குதுங்க. எப்படி நீங்கள் சாதிப்பீங்கிற ஒரு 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 எண்ணத்துல தான் இந்த நேரத்தில் நீங்கள் கடந்து வந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு மிகப்பெரிய பலமே இதுதான். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, எந்த விஷயங்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து வழிபடக்கூடிய முறைகள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து பார்க்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ரொம்ப முக்கியமாக கன்னிராசி அன்பர்களுக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய காலம்னு ஏன் சொல்கிறோம்னா, இந்த நேரத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்கள் குலதெய்வத்தோட அருளால் நிறைவேற்றி தரக்கூடிய நேரம். ஏன்னா அளவில்லாத சக்தி நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த மாசத்துல நீங்கள் வேண்டது நடக்கும். இயற்கையாகவே இந்த நேரத்தில் தெய்வத்து மேலே நம்பிக்கை உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. யார் கைவிட்டாலும் சரி, உங்கள் மனசில் இருக்கக்கூடிய எல்லா குறை எல்லாமே நீங்கள் உங்கள் தெய்வத்துக்கிட்ட தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க. அந்த வகையில் தெய்வத்தோட அனுகிரகம் நிறைஞ்சிருக்குது. அதனால எதிர்மறை சிந்தனை நீக்கிட்டு இந்த நேரம் நேர்மறை சிந்தனை ஏற்படுத்த பாருங்க. கண்டிப்பாக எல்லா வகையிலையும் நல்ல மாற்றம் தான். கூட பிறந்தவங்க வகையில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் எதுக்குமே ஒத்து வராமல் தான் இருப்பாங்க. அதுவுமே இந்த சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். வம்பு வழக்கு சந்திக்கக்கூடியவங்க தான் அதிகமாக இருப்பீங்கன்னு சொல்லலாங்க. ஒரு நல்லபடியாக சொத்து பத்து இல்லாமல் பிரிச்சுக்கிட்டு போகணும், யாருக்கு எந்த பிரச்சனையும் தரக்கூடாது, உங்களுக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி எல்லாமே சரிசமமாக செஞ்சுக்கணும்னு தான் ஆசைப்படுறீங்க. ஆனாலுமே பிரச்சனைங்கிறது இல்லாமலாம் இல்லை. இதுக்கு முன்னாடி சரிங்க சகோதர வகையில் ஏமாற்றம் தான், அதுவே மூத்த சகோதர வகையில் நிறைய பிரச்சனை சந்திக்கக்கூடியவங்க தான் இருந்திருப்பீங்க. நீங்கள் நினைக்கிறது ஒன்று, அங்கே நடக்கிறது ஒன்றா இருந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இனிமே கொஞ்சம் பாதிப்பு இருக்குது, இல்லாமலாம் இல்லை. அதனால கொஞ்சம் இந்த நேரத்தில் எதுலையும் கவனம் கொடுக்க பாருங்க. ரொம்ப முக்கியமாக என்ன பண்ணாலும் எப்படியாவது தாங்கிட்டாவது இவங்க வாழ்ந்துடுறாங்களேங்கிற ஒரு திஷ்டி பாதிப்பு, பொறாமையான பார்வைங்கிறது இந்த நேரத்தில் அதிகமாக இருக்குது. அதனால அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், யார்கிட்டையும் அதிகமாக பழகிறது வேண்டாம். சொந்த விஷயத்தை பற்றி பகிர்ந்துக்கிறது வேண்டாம். இதனால் நீங்கள் என்ன சொன்னாலும் சரிங்க, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தான் வாழ போகிறீங்க. மற்றவங்க யாருமே இந்த நேரத்தில் உங்கள் பிரச்சனையை தீர்க்க போகிறது கிடையாது. அதனால் மற்றவங்ககிட்ட எதையும் விவாதம் செய்கிறது வேண்டாம். மன உளைச்சலை தான் அதிகப்படுத்துவாங்க. அதனால் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்க பாருங்கள். மனசில் குழப்பம் அதிகமாக இருக்கிறதால ஞாபக மறதியும் கொஞ்சம் நேரம் அதிகமாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் நீங்கள் மனசை தெளிவாக வச்சிருக்க பாருங்கள். ஞாபக மறதியாக ஏதாவது ஒரு இடத்துல ஒரு விஷயத்தை வச்சுட்டு அதை நினச்சி நினச்சி குழம்பிக்கிறத விட இந்த நேரம் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். முக்கியமாக ஒரு ஆவணம் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த நகை சம்மந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே கொஞ்சம் பத்திரமா கையால் பாருங்கள். அதே மாதிரி நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சீட்டு சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே போட்டிருப்பீங்க. ஏழை சீட்டு மாதிரியான விஷயத்துல எல்லாமே போட்டிருப்பீங்க. அதில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்கள். சின்ன சின்ன உடம்புல பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால ஆரோக்கியத்தில் கவனம் கொடுக்கணும். மற்றபடி இந்த நேரம் பெருசாக பாதிப்பு இல்லை. குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே நிம்மதி காத்திருக்குது. இதுக்கு முன்னாடி தாமரையில் தண்ணீர் மாதிரி தான் இருந்திருப்பீங்க. ஒட்டியும் ஒட்டாமல் நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுங்கிற மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் இந்த வார காலகட்டங்களில் உங்களுக்கு அந்த பாதிப்பு இல்லை. குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த பண விஷயத்தில் தான் கொஞ்சம் நேரம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. அசால்ட்டாக இருக்கக்கூடாது. இந்த நேரம் பணம் கொடுக்கல் வாங்கலையா இருக்கட்டும், பணம் வாங்குற விஷயத்துலையா இருக்கட்டும், எந்த காரியத்துக்காக பணம் நீங்கள் வாங்குறீங்களோ பெறீங்களோ அந்த விஷயத்துக்காக பயன்படுத்த பாருங்கள். தேவையில்லாத செலவு வேண்டாம். பணத்தை கையாளுறப்ப சரி, ஒரு இடத்துல வைக்கிறப்ப சரி, கவனமாக இருந்துக்கணும். ஞாபக மறதி வேறு இந்த நேரம் அதிகமாக இருக்கிறதால கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. திருமண வயசுக்காரங்களுக்கு எல்லாமே இனி திருமணம் நிச்சயிக்கக்கூடிய வாய்ப்பு, இனி வரக்கூடிய நாட்களில் திருமணம் நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காணும்னு விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கன்னி ராசிக்காரங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாக நடக்கட்டும்னு நினச்சி பாருங்க, கண்டிப்பாக நல்லதாக தான் நடக்கும். யாராவது தேவையில்லாம உங்களை ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இந்த நேரம் அதிகமாக இருக்குது. அதனால தான் கொஞ்சம் இந்த நேரம் இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், உடைமைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்க பாருங்க. ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ஒரு சில பாதிப்பு உண்டு. நண்பனாக இருக்கக்கூடியவங்க கூட இந்த நேரத்தில் எதிரியாக தான் மாறுவாங்க. அதனால கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருங்க. நீங்கள் ஒன்று பேச போய் அது வேறு விதமாக முடிகிற மாதிரி தான் இருக்கும். அதனால மனசில் இருக்கிறத பேசுகிறங்கிற பேரில் யார்கிட்டையும் அதிகமாக நெருக்கம் காட்டுறது வேண்டாம். கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. வேலையிலுமே அனுசரித்து போக பாருங்க. எந்த இடத்துல வேலை செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரிங்க, இந்த நேரம் கோபம் காட்டுறது வேண்டாம், முகத்தை காட்டுறது வேண்டாம். கொஞ்சம் அனுசரித்து போக பாருங்க. டக்குன்னு உணர்ச்சி வசப்படுவீங்க. ஏன்னா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கன்னிராசிக்காரங்களுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாக தான் வெளிப்படும். எதுவுமே தாங்கிக்க முடியாதுன்னு சொல்லலாங்க. அடுத்தடுத்து அடி விழுந்துட்டே இருக்கிறதால ஏதாவது ஒரு இடத்துல கொஞ்சம் கோபப்பட்டுருவீங்க, கொஞ்சம் முகத்தை காட்டுற மாதிரி தான் அமைஞ்சிடும். அதனால இந்த நேரத்தில் கொஞ்சம் எல்லாருமே அனுசரித்து போக பாருங்க. யார்கிட்டையும் அதிகமாக நீங்கள் பேசிக்கிறது வேண்டாம், வச்சுக்கிறது வேண்டாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய பாருங்க. செவ்வாய்க்கிழமை நாட்களில் கந்தவேல் முருகனை நீங்கள் வழிபாடு செய்ய பாருங்க. ஏன்னா கந்தவேல் முருகனை வழிபாடு செய்கிறப்ப இந்த போராட்டங்கிறது அதிகமாக இருக்காது. போராட்டத்தை குறைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. அதனால இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. இந்த வார கடைசியில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு தான் அமைஞ்சிருக்குது.
அரச கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் 11ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு சிறப்பான அமைப்புங்க. இந்த அரசாங்க விஷயத்துல எல்லாமே இந்த நேரம் ஈடுபாடு காட்டினீங்கன்னா அனுகூலமான பலன் கிடைக்கும். அரசாங்க ரீதியாக அந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த தேர்வு சம்மந்தப்பட்ட விஷயத்துல வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மத்திய அரசு சம்மந்தப்பட்ட வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கும் இந்த நேரம் சிறப்பாக கிடைக்குங்க. ஆடை ஆபரணம் வாங்குறதுல ஆர்வம் உண்டாகும். பெண்களாக இருக்கக்கூடியவங்க இந்த நேரத்தில் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஆடை ஆபரணம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, ஒரு சின்ன சின்ன விஷயம் எல்லாமே ஆசைப்படுவீங்க. அது எல்லாமே இந்த நேரம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. என்ன ஒன்று, எந்த இடத்துலையும் உணர்ச்சிவசப்பட்டு பேசக்கூடாது. நிறைய பேருக்கு ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால இந்த நேரத்தில் கொஞ்சம் நீங்கள் மனசை அமைதிப்படுத்த பாருங்க. சகோதர உறவு வகையில் இந்த நேரம் கொஞ்சம் தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்குங்க. சகோதர உறவு வகையில் சண்டையும் சச்சரமாக தான் இருக்கும். அதனால அவங்ககிட்டயுமே வாக்குவாதம் செய்யறது வேண்டாம். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையில நீங்களாவே தலையிடுறது வேண்டாம். தேவையில்லாத கோபம் வருங்கிறதால எந்த இடத்துலையுமே கொஞ்சம் அமைதியாக நீங்கள் இந்த நேரம் இருந்துக்கிறது உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாங்க. எப்படியாவது கடுமையான உழைப்பு கொடுத்தாவது வருமானத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் கொண்டு வந்துடுவீங்க. ஆனால் சேமிக்கிறது கொஞ்சம் நேரம் உங்களுக்கு இருக்காதுன்னு சொல்லலாம். நீங்கள் சேமிக்கணும்னு முயற்சி செஞ்சீங்கன்னா உங்கள் பிள்ளைகளோட பேரில் சேமிக்க முயற்சி செய்ய பாருங்க, நல்ல பலன் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையிலும் சரி, வீட்டில் பெரியவங்ககிட்டையும் சரி கொஞ்சம் அனுசரித்து போக பாருங்க. இதுதான் குடும்பத்துக்கு இந்த நேரம் ஒரு நல்லதுன்னே சொல்லலாம். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் மற்றவங்க எடுக்கிற முடிவாக இருக்கட்டும், வீட்டில் இருக்கக்கூடியவங்க பேசுகிறக்கூடிய பேச்சாக இருக்கட்டும், உங்கள் மனசை பாதிக்கிற மாதிரி தான் பேசுவாங்க. ஆனாலுமே இன்னும் ஒரு சில காலம் மட்டும்தான், பெரிய அளவில் பாதிப்புங்கிறது தராது. கொஞ்சம் நீங்கள் பொறுத்து போனீங்கன்னா இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. வேலையில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் முயற்சி கொடுத்தீங்கன்னா மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேலையில் நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு சம்மந்தப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் நிறைய சலுகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். அதை பொறுத்த வரைக்குமே பாதிப்பு இல்லை. வேலையில் ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்கன்னா சிறப்பாக இருக்குது. வேலையில்லாத இருக்கக்கூடியவங்களுக்கு கூட முயற்சி செஞ்சீங்கன்னா இந்த நேரம் நல்ல இடத்துல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லவோ இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. நன்மை இந்த நேரம் உண்டு. ஆனால் சரியாக திட்டங்கள் போட பார்க்கணும். அதுதான் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டிங்கனாலுமே இந்த நேரம் உங்களுக்கு எல்லாமே சரிவர செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. லாபம் கிடைக்கும். தினமுமே தினசரி வாழ்க்கையை நடத்துறதுக்காக இந்த நேரம் உங்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் பாதிப்பு இல்லை. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வருமானம் சிறப்பாக இருக்குது. எங்கே போனாலும் மக்கள்கிட்ட செல்வாக்கு புகழ் சிறப்பாக இருக்குது. தசாபத்தி சிறப்பாக இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய யோகம் எல்லாமே இருக்குது. அதை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் பாதிப்பு இல்லை. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் நீங்கள் என்ன சொல்ல வரீங்கிறத மேலே இருக்கக்கூடியவங்களும் சரி, கட்சியில் இருக்கக்கூடியவங்களும் சரி காது கொடுத்து கேட்பாங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பலம். மனசுல ஒரு சந்தோஷம், உற்சாகங்கிறது கிடைக்கும். மேல்மட்ட தலைவர்களும் உங்களை நம்ப ஆரம்பிப்பாங்க. அதனால கொஞ்சம் பொறுப்புணர்ந்து செயல்பட பாருங்க. செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. எங்கே போனாலும் மதிப்பு மரியாதைக்கு எந்த குறையுமே இல்லை. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. தசாபத்தி சிறப்பாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் கட்சியிலேயே மிகப்பெரிய பொறுப்பு காத்திருக்குன்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் கல்விக்கு சம்பந்தப்பட்ட கிரகம் எல்லாமே சாதகமாக தான் இருக்குது. படிப்பு ஒன்று மட்டும்தான் நீங்கள் கவனம் செலுத்தணும். மற்றதில் கவனம் செலுத்துறதை விட்டுட்டு படிப்பில் முழு கவனம் செலுத்துனீங்கன்னா நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தாங்க. நினைவாற்றல் திறன் சிறப்பாக இருக்கும். தேர்வில் மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நினைவு திறன் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு தாங்க. ஞாபகம் மறதி உங்களுக்கு இல்லை, மாணவர்களுக்கு சிறப்பாக இருக்குது. மனசில் படித்தது அப்படியே தங்கும். அதனால படிப்பில் கவனம் கொடுக்க பாருங்க.
விவசாயத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு கால்நடை வழியில நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. தசாபத்தி சிறப்பாக இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே விளைநிலம் வாங்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்குது. பழைய கடனை அடைக்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்குது. வயல் இந்த நேரம் நீங்கள் கண்ணும் கருத்துமா பார்த்துக்கிட்டாலே போதும். இந்த நேரம் பயிர் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். மனசில் ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம் தான். பெருசாக வருமானம் இல்லை, ஆனால் ஓரளவுக்கு சமாளிச்சிடலாம். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. மனசுக்கு பிடிச்ச இடத்துல வேலை கிடைக்கும். மனசுக்கு பிடிச்ச நல்ல வரன் அமையக்கூடிய வாய்ப்புங்கிறது இனி வரக்கூடிய நாட்களில் ஏற்படும். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே சுமங்கலி பூஜை நிறைய செய்வாங்க. அந்த சுமங்கலி பூஜைகளை பெண்களாக இருக்கக்கூடியவங்க கலந்து கொள்ள பாருங்க. மனசுக்கு பிடிச்ச மாப்பிள்ளை அமைகிறதா இருக்கட்டும், அதே மாதிரி திருமணமான பெண்கள் கணவனுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கிறதா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல பாதிப்புக்குமே இந்த நேரம் இந்த சுமங்கலி பூஜையை நீங்கள் ஏற்படுத்துறது, சுமங்கலி பூஜையில் கலந்து கொள்றது இந்த நேரம் நல்லதுங்க. இதனால கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா அந்த இடத்துல உங்கள் மனசு நிறையிறதால அடுத்தடுத்து நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. அதனால மறக்காம இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. அப்படி நீங்கள் கலந்து கொள்றப்ப உங்களால் முடிஞ்சதை நீங்கள் அன்னதானத்துக்கு உதவி செய்யலாம், இல்லைன்னா அன்னதானத்துக்கு ஏற்பாடு செய்யலாம். இது இன்னுமே நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்களில் உங்கள் குலதெய்வ படத்தை வச்சு, குலதெய்வ படம் இல்லைன்னா காமாட்சியம்மன் விளக்க வச்சு கூட நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை மனதார தீப ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா நல்ல பலன்கிறது நிச்சயமாக கிடைக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் தொடர்ந்து பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.